ஓம் சாந்தி. நான் கர்மாதீத ஆத்மா. நான் நம்பர் 1 சேவாதாரி ஆத்மா. நான் சமர்ப்பண ஆத்மா. இப்பொழுது நமக்கு சாந்திதாமம் மற்றும் சுகதாமம் செல்வதற்கான வழி கிடைத்திருக்கின்றது. நாம் தந்தையை நினைவு செய்து செய்து தூய்மை அடைந்து கணக்குகளை முடித்து நம்முடைய சாந்திதாமத்திற்கு சென்று விடுகின்றோம். நாம் விசுவாசம் உடையவர்களாக இருப்பதால், சேவை செய்யக்கூடியவர்களாக இருப்பதாலும், மிகவும் இனிமையானவர்களாக நாம் இருப்பதாலும், நாம் யாருக்கும் துக்கம் கொடுக்காமல் இருப்பதாலும் நமக்கு தந்தையின் செல்லம் கிடைக்கின்றது. நமக்கு உள்ளுக்குள் மிக மிக அன்பு இருக்கும் பொழுது ஒரு பொழுதும் தவறுகள் ஏற்படாதிருக்கும் பொழுதும் வாயிலிருந்து துக்கம் கொடுக்கக்கூடிய வார்த்தைகள் வெளிப்படாதிருக்கும் பொழுதும், மேலும் எப்பொழுதும் சகோதர சகோதரரின் ஆன்மீக அன்பு இருக்கும் பொழுதுதான் தந்தையை வெளிப்படுத்த முடியும். இப்பொழுது தந்தை குஷியுடன் சரீரத்தை விடுவதற்காக நமக்கு புரிய வைத்துக் கொண்டிருக்கின்றார். ஆத்மாக்களாகிய நாம் பரந்தாமத்திலிருந்து வந்திருக்கின்றோம்.
நாம் இங்கு பாகத்தை நடிக்கின்றோம். நாம் அழிவற்றவர்கள். நாம் தந்தையை நினைவு செய்யும் பொழுது மிகுந்த குஷி ஏற்படுகின்றது. இந்த புருஷோத்தம சங்கமயுகத்தில்தான் நம்மை புருஷோத்தமராக்குவதற்காக தந்தை வழி கூறுகின்றார். இது நமக்கு கடைசி பிறவியாகும். இப்பொழுது நமக்கு மீண்டும் உயர்ந்த பரம்பரையின் ராஜ்யபாக்கியம் கிடைக்கின்றது. இப்பொழுது ஆத்மாக்களாகிய நாம் வீடு திரும்ப வேண்டியுள்ளது. தூய்மையாகி நாம் திரும்ப வேண்டும். நம்மை தூய்மையானவர்களாக ஆக்க தந்தை வந்திருக்கின்றார். சுயம் நினைவு செய்து கொண்டே இருந்தால்தான் மற்றவர்களுக்கு கூறும் பொழுது அம்பு போல பதிகின்றது. இப்பொழுது அதிகாலை எழுந்து என்னை நினைவு செய்யுங்கள் என்பது தந்தையினுடைய உத்தரவு ஆகும். தந்தை வந்து ஞானம் மற்றும் பக்தியின் ரகசியத்தை புரிய வைக்கின்றார். தந்தை நமக்கு அரை கல்பத்திற்காக எல்லையில்லாத ஆஸ்தி அளிக்கின்றார். அவரே நம்மை எல்லையில்லாத சந்நியாசம் செய்ய வைக்கின்றார். நாம் காமச்சிதையில் அமர்ந்து கருமையாகிவிட்டோம். இப்பொழுது தந்தை நம்மை அழகானவர்களாக மாற்றுகின்றார். நம்முடைய பெயரே சிவசக்தி சேனையாகும்.
நாம் பிரஜாபிதா பிரம்மா குமாரர்கள் மற்றும் பிரம்மா குமாரிகளாவோம். நாம் சிவனுக்கு குழந்தையாக இருக்கின்றோம். நாம் தந்தையை மகிமை செய்து கொண்டே இருக்கின்றோம். இப்பொழுது தந்தை அசரீரி பவ என்று கூறுகின்றார். நாம் நினைவு யாத்திரையில் இருப்பதால் வருமானமும் சேமிப்பாகின்றது. நாம் ஒருவருக்கு ஒருவர் பால் பாயாசம் போல ஆகியிருக்கின்றோம். நாம் இப்போது புருஷார்த்தம் செய்யும் காரணத்தால் 21 பிறவிகளுக்கு பால் பாயாசம் போல நாம் நடக்கின்றோம். இப்பொழுது ஸ்ரீமத் மூலமாக புதிய உலக ஸ்தாபனை நடந்து கொண்டிருக்கிறது. தந்தை நம்மை சுகதாமத்திற்கு அதிபதியாக ஆக்குகின்றார். தந்தையோ துக்கத்தை நீக்கி சுகம் அளிப்பவராக இருக்கின்றார். அதுபோல நாமும் அனைவருக்கும் சுகம் கொடுக்கின்றோம். நாம் நம்முடைய யோக பலத்தினால் உலகத்தை தூய்மையாக ஆக்க முடியும். தந்தை அழிவற்ற மருத்துவராவார். நான் தேக அபிமானத்தில் வராமலும் ஒருவரையொருவர் துன்பப்படுத்தாமலும் இருக்கின்றேன். நான் ஒவ்வொரு விஷயத்திலும் இணக்கமாக இருக்கின்றேன். நான் மிகவும் இனிமையாக பால் பாயசம் போல ஆகியிருக்கின்றேன். நான் அதிகாலை எழுந்து அன்புடன் தந்தையை நினைவு செய்கின்றேன்.
எனக்குள்ளே நான் உரையாடுகின்றேன். சிந்தனை கடலை கடைந்து தந்தைக்கு நான் நன்றி தெரிவிக்கின்றேன். எனது சக்திசாலியான ஸ்திதியில் நிலைத்திருந்து மனதின் மூலம் சேவை செய்யக்கூடிய நம்பர் 1 சேவாதாரி ஆத்மா நான். லௌகீக காரியம் செய்தாலும் அலௌகீக அனுபவம் செய்யும் சமர்ப்பண ஆத்மா நான். என்னை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.